உடையார் பாகம் 3, அத்தியாயம் 36. அப்போதெல்லாம் பரமன் மழபாடிதான் இளவரசர் அருண்மொழிக்கு மிக நெருங்கிய நட்பு. அப்போது பரமன் மழபாடி ஒரு சேனாதிபதி. மும்முடி சோழ மாராயன் என்கின்ற பட்டம் இப்போது அவனுக்கு உண்டு. ஆனால் மழபாடி என்ற சிறிய ஊரிலிருந்து வந்த பரமன் அப்போது வெறும் போர் வீரன்தான். தாமிர கேயூரங்கள் மட்டும் அணிந்த பரமன் மழபாடியின் தந்தையின் பெயர் வைத்தியநாத தேவர், தாய் பெயர் சுந்தராம்பாள். உத்தம சோழருக்கு ஆட்சியை கொடுத்துவிட்டு பழையாறையிலிருந்து நகர்ந்து தஞ்சை பக்கம் வந்துவிடலாம் என்று நினைத்து திருவையாறில் குடிவந்தபோது பரமன் வீட்டோடு சிநேகிதம் ஏற்பட்டது. இளவரசர் அருண்மொழியின் தந்தையான சுந்தர சோழரிடம் கோட்டை காவலாக இருந்தவர் பரமனுடைய தகப்பனார். சுந்தர சோழரின் மரணத்துக்கு பிறகு மனம் நொந்து வேலை வேண்டாம் என்று சொந்த ஊரான மழவர்பாடிக்கே வந்துவிட்டார். காவிரியின் வடகரையில் திருவையாறுக்கு அருகே இருக்கின்ற அந்த ஊர் மிகவும் செழிப்பாக இருந்தது. காவிரியிலிருந்து ஒரு பெரிய கால்வாய் ஊரை ஊடறுத்து மழைக்காலங்களில் போக பயிர் நன்கு விளைந்தது. சத்திரங்களிலோ கோயில் மண்டபங்களிலோ தங்க வேண்டாம், என் வீட்டிற்கு வந்து விடுங்கள் என்று பரமன் வற்புறுத்தி அழைத்து வந்தான். வைத்தியநாத தேவர் வீட்டு வாசலில் பொற்குடம் ஏந்தி அருண்மொழியை வரவேற்றார். காலிற்கு நீர் ஊற்றினார். மேலே பட்டு போர்த்தினார். மேல் துண்டை தரையில் விரித்து அதில் நடந்து வாருங்கள் என்று வேண்டினார். அருண்மொழி திகைத்த போது, இல்லை அருண்மொழி, தயவு செய்து வாருங்கள். இது வயதல்ல, பதவி. நீர் இளவரசர், நான் உமது சேவகன். வயதில் மூத்தவனாக இருப்பினும் உம்மை நான் வணங்குவது சரி. என் துண்டு மிதித்து வாரும், என் இல்லத்திற்கு எழுந்தருளும் என்று பணிவாக கேட்டுக்கொண்டார். அந்த குரலின் இனிமை, சொற்களின் கோர்வை, அந்த பணிவின் உண்மை அருண்மொழிக்கு பிடித்திருந்தது. பரமன் தோளில் கை வைத்தபடி துண்டில் கால் வைத்து நடந்து வர பரமனின் தாய் தரையில் விழுந்து வணங்கினாள். அருண்மொழிக்கு சிரமமாக இருந்தது. தாயே, நீங்கள் 55 வயது மூதாட்டி, தலை நரைத்தவர், பிள்ளைகள் பல பெற்றவர். நான் என்று தயங்கி நிற்க அவள் மெல்ல அருகே வந்து முகம் வழித்து விரல் சொடுக்கி, அப்பப்பா எத்தனை கண்ணேறு என்றாள். அருண்மொழியின் பேச்சை காதிலே வாங்கி கொள்ளாதவர் போல வைத்தியநாத தேவரும் விழுந்து வணங்கி வரவேற்று நடுக்கூடத்தில் ஆசனமிட்டு அவர் வீட்டு பெண்கள் விசிற, பரமனின் மனைவி நீர்க்குவளையில் நீர் கொண்டு வர, பரமனின் சிறுமிகள் வெள்ளக்கட்டிகளை எடுத்து வர, பரமனின் பெரிய மகள் அகில் புகை போட்டு விசிற, அந்த வீடு அருண்மொழியை கோலாகலமாக வரவேற்றது. எனக்கு சங்கடமாக இருக்கிறது பரமா, என்னை சாதாரணமாக நடத்த மாட்டீர்களா என்று இறைஞ்சலாக அருண்மொழி கேட்டபோது, அதுவும் நடக்கும் என்று அழுத்தம் திருத்தமாக பரமனின் அம்மா சொன்னாள். எப்போது என்று அருண்மொழி கேட்க, அரசர் என்ற மரியாதையை கொடுத்துவிட்ட பிறகு அன்பு வெளிப்பாடாக எங்களுடைய அத்துமீறலும் நடக்கும் என்று சொல்ல வீடே சிரித்தது. அருண்மொழியும் வாய்விட்டு சிரித்தார். சீக்கிரம் அத்துமீறுங்களேன் என்று சொல்ல மறுபடியும் வீடு சிரித்தது. அருண்மொழி ஆசனத்தை விட சற்று தாழ்ந்த ஆசனத்தில் அருண்மொழிக்கு அருகே வைத்தியநாதர் போட்டு உட்கார்ந்து கொண்டார். ஏன் சோழ தேசத்தை உத்தம சோழனுக்கு விட்டு கொடுத்தீர்கள்? உத்தம சோழனுக்கு என்ன தெரியும்? எந்த போரில் அவன் கலந்து கொண்டிருக்கிறான்? கூட வந்து உரக்க கத்தினால் அது போரில் கலந்து கொண்டதற்கு அர்த்தமா? வெறுமே அரச குலத்தில் பிறந்துவிட்டால் அரசாலும் யோகியதை உண்டா? எத்தனை கடுமையாக யோசனை செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு கோட்டை காவல் என்பதே மூச்சு திணற வைக்கின்ற விஷயமாக இருக்க ராஜ்யபாரம் எவ்வளவு பெரியது! இது பற்றிய எந்த ஞானமும் இல்லாத உத்தம சோழருக்கு சோழ தேசத்தை வாரி கொடுத்துவிட்டு நாடோடி போல வருகிறீரே, இது நியாயமா? எனக்கு மனம் ஆறவில்லை, அதனால் சொல்லிவிட்டேன். வேறு என்ன செய்வது? அடிக்குரலில் அருண்மொழி கேட்டார். கத்தி முனையை கழுத்தில் வைத்து பரதேசம் போ, இல்லை சிவலோகம் போ என்று விரட்டியிருக்க வேண்டும். மணிமுடியை நீங்கள் தரித்திருக்க வேண்டும். இல்லை இல்லை, அது மிக பெரிய அநியாயமாக மக்களிடையே பரப்பப்பட்டுவிடும். பிறகு உள்நாட்டு கலவரங்கள் உண்டாகலாம். சேர தேசத்து கூலிப்படைகளை வைத்து சோழ தேசத்து எல்லைகளில் உள்ள கிராமங்களை இவர்கள் சூறையாடலாம், அல்லது காசுக்கு ஆசைப்படும் இளைஞர்களை வளைத்து கலவரம் ஏற்படுத்தலாம். சோழ தேசத்தில் அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் பாண்டியர்களுக்கு கொண்டாட்டமாகும். சேர தேசத்திலிருந்தும் படையெடுப்பு நடக்கும். மேலை சாளுக்கியமும் கீழே சாளுக்கியமும் ஒருவேளை கைகோர்த்து கொண்டால் அதைவிட மிக பெரிய ஆபத்து எதுவும் இருக்காது. நாம் பலகீனம் அடைந்தால் இந்த மேலை சாளுக்கிய கீழே சாளுக்கிய சந்திப்பும் கைகோர்த்தலும் நடைபெற்றுவிடும். பிறகு ஈழத்திலிருந்தும் தாக்குதல் வரும். சோழ தேசம் சின்னாபின்னமாகும். அட, இதற்காகவா அரசு பதவியை விட்டுக் கொடுத்தீர்கள்? நீங்கள் அரியணை ஏறினால் இது அத்தனையும் துடைத்து எறிந்திருப்பீர்களே. இல்லை, அந்த நம்பிக்கை எனக்கு இப்போதும் இல்லை. என்ன இப்படி சொல்கிறீர்கள்? சோழ தேசத்தின் நீளமும் அகலமும் தெரியாமல் உத்தம சோழனைப் போலவே நானும் இருக்கிறேன். சோழ தேசத்து மக்களின் தன்மை உத்தம சோழருக்கு புரியாதது போலவே எனக்கும் புரியவில்லை. இந்த சோழ தேசத்தை நன்கு ஆட்சி செய்ய வேண்டுமென்றால் சோழ தேசத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அரசன் போயிருக்க வேண்டும். சக்கரவர்த்தியாக ஒருவன் பதவியேற்றால் அப்படி போவதில் சிரமம் இருக்கிறது. எனவே இந்த சக்கரவர்த்தி பதவி என்கிற சுமையை அவன் தலையிலே வைத்துவிட்டு ஊர் மக்களை சந்திக்கும் பணியை நான் மேற்கொண்டிருக்கிறேன். வைத்தியநாதரே, நான் சோழ தேசத்தை துறந்து விடவில்லை. சோழ தேசத்தின் மணிமுடியையும் வெறுத்து விடவில்லை. சிறிது காலம் என்னை சில பயிற்சிகளில் ஈடுபடுத்தி வலுவேற்படுத்தி கொண்ட பிறகு வகையாக மணிமுடியை சூடுவேன். ஒன்று கண்டுபிடித்தேன் வைத்தியநாதரே. சக்கரவர்த்தியாக அரசனாக ஒருவர் கிராமத்தில் நுழையும் போது பல விஷயங்கள் மறைக்கப்பட்டு விடுகின்றன.
தவறுகள் அழுத்தி பொய்கள் முன்னே வந்து நிற்கின்றன. ஆனால் எந்த அகங்காரமும் இல்லாமல் சாதாரண போர் வீரனாக ஒரு கிராமத்துக்குள் நுழைய மக்கள் மனம் திறந்து பேசுகிறார்கள், குதூகலமாக பழகுகிறார்கள், நல்லது கெட்டதுகளை தெரிவிக்கிறார்கள். இது எனக்கு மிகப்பெரிய அரசியல் தெளிவை கொடுக்கிறது. அப்படியா? உதாரணம் சொல்லுங்கள். வைத்தியநாதர் முகம் சுருக்கி கொண்டு கேட்டார். பெண்டுகளும் ஆண்களும் சுற்றி அமர்ந்து கொண்டார்கள். உதாரணமாக மதுரையிலிருந்து படையெடுப்பென்றால் முதலில் தாக்கப்படுவது திருச்சீரபுரம் அல்லவா? மிகவும் குறிப்பாக உறையூர். பிரம்மாண்டமான காவேரி நாலா பக்கமும் பாய்ந்தாலும் திருச்சீரபுரத்து விவசாயிகள் விதைக்கும் போதே இந்த நெல் எனக்கா வேறு எவனுக்கா என்றுதான் விதைக்கிறார்கள். இது என்ன அபத்தம்? தான் அறுக்கதா தான் விதைக்கிறோம் என்று ஒரு விவசாயிக்கு தெரியவில்லை என்றால், ஒரு பசு கன்று போட்டது தனக்குத்தான் என்று ஒரு இடையருக்கு தெரியவில்லை என்றால், வேறு எவரேனும் இதை பிடுங்கிக் கொள்வார்கள் என்று நினைத்தால் அது சரியாக வருமா? ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டேன். 4 வருடத்திற்கு முன்பு இம்மாதிரி நன்றாக விளைச்சல் இருந்ததாம். கதிர் தலை சாய்த்தது. அப்பொழுது ஒரு படையெடுப்பு நடந்து என்னுடைய வயல்களிலெல்லாம் யானைகளையும் குதிரைகளையும் எருமைகளையும் பசுக்களையும் மேய விட்டார்கள். நான் உண்ண வேண்டிய உணவு மொத்தமும் மிருகங்கள் உண்டு போயின. இதுதான் படையெடுப்பின் முதல் பலியாக இருக்கிறது என்று நொந்து கொண்டு சொன்னார்கள். ஒரு முறை இது நடந்தாலும் வாழ்நாள் முழுவதும் வலிக்கிறது. அந்த நேரத்து இழப்பைத்தான் இன்னமும் விவசாயிகள் தங்கள் தலையில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு 3 முறை நெல் அறுத்தும் ஞாபகம் விடவில்லை. 4 வருடத்திற்கு முன்பு நெல்லை யானைக்கு பலி கொடுத்தோம், பாண்டியர்கள் வந்து அழித்துவிட்டு போனார்களே என்கிற பயம்தான் முதன்மையாக நிற்கிறது. அடிக்கடி படையெடுப்பில் சிக்கி சீரழிவதால் அவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். எல்லைப்புறத்து கிராம மக்களுக்கு நம்பிக்கை இல்லை எனில் அந்த தேசத்தில் வியாதி இருக்கிறது என்று அர்த்தம். கண்ணிலும் மூக்கிலும் காயம் இருக்கிறது என்று சொன்னால் அது விகாரமாகத்தானே இருக்கும். மிக பெரிய வேதனையை தானே தரும். அந்த இடங்களை பலப்படுத்த வேண்டியது என் பொறுப்பு என்பது தெள்ளத் தெளிவாக புரிந்தது. எப்படி பலப்படுத்தினீர்கள் அருண்மொழி? வைத்தியநாதருடைய அனுபவம் கூர்மையான கேள்விகளாக நின்றது. ஒரு மாத காலம் அங்கு தங்கியிருந்தேன். பாண்டியர் வரும் வழியில் இரு பாதைகளிலும் முள்வேலி வைத்தேன். அந்த முள்வேலிகளை பாதையில் எப்படி திருப்பி வைத்து அடைப்பது என்பதை சொல்லிக் கொடுத்தேன். எல்லைப்புறத்திலுள்ள அத்தனை பேரும் படை பயிற்சி பெற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தேன். பெண்களை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் யார் யார் எந்த பகுதியில் காவல் காக்க வேண்டும் என்றும் ஒரு விவரம் சொன்னேன். 20 முறை ஒரு படையெடுப்பு நடந்தால் எப்படி ஓட வேண்டும் என்றும் தினமும் காலையில் எக்காளமும் முரசும் கொண்டு அவர்களை ஓடிப்போய் அவரவர் இடத்திலே ஆயுதங்களோடு தயாராக இருக்க சொன்னேன். மக்கள் திகைத்து போய் வேடிக்கை பார்த்தார்கள். முழுவதுமாக பங்கு பெற்றார்கள். தங்கள் கிராமத்தை தங்களால் காத்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை பெற்றார்கள். திருச்சீரபுரத்திலிருந்து தஞ்சைக்கு இடையே 16 கிராமங்களை தேர்ந்தெடுத்து 16 குதிரை வீரர்களை வைத்திருக்கிறேன். 16 கிராம அதிகாரிகள் குதிரை மாற்றி குதிரை ஏறி ஆள் மாற்றி ஆள் படையெடுப்பை தஞ்சைக்கு வந்து சொல்வார்கள். திருவல்லத்திற்கு வந்து சொன்னாலும் போதும், அங்கிருந்து ஒரு பெரும் படை கிளம்பி ஒரே நாளில் திருச்சீரபுரத்தை அடைந்துவிடும். அந்நிய படைகள் வந்தடைந்த மறுநாளில் காலாட்படையும் யானைப்படையும் வந்து நிற்கும். திருச்சீரபுரத்திலிருந்து மதுரைக்கு போகும் வழியில் படையெடுப்பின் விவரம் பற்றி பலம் பற்றி தகவல் சொல்லவும் ஆட்கள் வைத்திருக்கிறேன். மூவருக்கும் கிராம சபையிலிருந்தே சன்மானம் கொடுக்க ஏற்பாடும் செய்திருக்கிறேன். இது வேலை அல்ல, உயிர் காக்கும் தொழில் என்று சொல்லி இருக்கிறேன். இப்படி காவல் காக்கின்ற மறவர்களுக்கு முதல் மரியாதை எல்லா இடத்திலும் தரப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறேன். தங்களை தகுதியானவர்களாக்க இந்த மறவர்கள் இடையறாது முயற்சி செய்ய வேண்டும் என்றும், குடிபோதையில் இருப்பதோ அல்லது வேறு குழப்பத்தில் ஈடுபடுவதோ மிகப்பெரிய தண்டனைக்கு வழிவகுக்கும் என்றும் எச்சரித்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அங்கிருந்து கல்லணைக்கும், கல்லணை வழியாக பழமர் நேரிக்கும், பழமர் நேரி வழியாக திருவையாற்றுக்கும், அங்கிருந்து பழையாறைக்கும் செய்தி சொல்ல ஆட்களை நியமித்திருக்கிறேன். தஞ்சைக்கு ஆட்கள் வருவார்கள், பழையாறைக்கும் ஆட்கள் வருவார்கள். இரண்டு பக்கங்களில் இருந்தும் படைகள் கிளம்பி திருச்சீரபுரத்தை அடையும் என்று சொல்லி இருக்க மக்கள் மிக நிம்மதியாக இருக்கிறார்கள். 3 முறை இதை செயலாற்ற முடியும் என்பதையும் அவர்களுக்கு நிரூபித்து காட்டினேன். வேறு விதமாக சொல்வது என்றால் தஞ்சையிலிருந்தும் திருச்சீரபுரத்திலிருந்தும் திருச்சீரபுரத்திலிருந்து பழையாறைக்கும் நான் 2 முறை பயணம் செய்துவிட்டேன். வழிநெடுக இருக்கின்ற எல்லா கிராமங்களையும் நன்கு அறிவேன். எல்லா கிராம அதிகாரிகளின் பெயர் கூட தெரியும். இது எனக்கு நம்பிக்கையை கொடுத்தது. அடடா அடடா, என்ன அற்புதம்! அருண்மொழியின் கையை தடவி வைத்தியநாதர் கண்ணில் ஊற்றிக்கொண்டார். ஆனால் உத்தம சோழரிடம் பதவியை கொடுத்து விட்டீர்களே, அவர் இதை தொடர்ந்து நடத்துவாரா? இதற்கும் பழையாறை அரண்மனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளும் வழி. ஆனால் பாண்டியர் படையெடுப்பு இருக்காது என்றும் தோன்றுகிறது என்று சொல்லிவிட்டு வந்தேன். ஏன் என்று கேட்டார்கள். பாண்டிய தேசத்து பெண்மணியை உத்தம சோழர் மணந்திருக்கிறார். அந்த அரச குலத்திலிருந்து பெண் எடுத்திருக்கிறார். எனவே தாக்குதல் அந்த பக்கத்திலிருந்து வர வாய்ப்பில்லை. சோழ தேசத்திற்கு ஆபத்து இனி மேலை சாளுக்கியம் கங்க தேசத்திலிருந்துதான் இருக்கும் என்று சொல்ல அவர்களும் நிம்மதியாக பெருமூச்சு விட்டார்கள். உங்களுக்கு சக்கரவர்த்தியாக மாறும் எண்ணம் உண்டா? வைத்தியநாத தேவர் அருண்மொழியை பார்த்து கேட்க அருண்மொழி எங்கோ தொலைவில் பார்த்து யோசிக்க ஆரம்பித்தார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.